வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிகரும் தவெகவுடைய தலைவருமான vijay CBI அலுவலகத்தில் ஆஜராயிருக்காரு. இரண்டாம் கட்ட விசாரணை vijay கிட்ட சிபிஐ அதிகாரிகள் நடத்துகிறாங்க இன்னைக்கு டெல்லியில். முதல் கட்ட விசாரணை 12ஆம் தேதி நடந்துச்சு. இன்னைக்கு இரண்டாம் கட்ட விசாரணை தொடங்குகிறது. தமிழக மீடியாக்கள்லாம் கண்ணா பின்னான்னு என்னென்னமோ டைட்டிலை வச்சு செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. தினகரன் பேப்பர் என்ன தெரியுமா செய்தி வெளியிட்டிருக்காங்க? ஜான் ஆரோக்கியசாமி இருக்காருல்ல, அவரையும் சிபிஐ அதிகாரிகள் விசாரிக்கிறாங்க. விசாரணையின் முடிவில் ஜான் ஆரோக்கியசாமி கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. விஜயுடைய பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, இதற்கு வெளிநாடுகளிலிருந்து நிதி பெற்றது அம்பலம், என்ஐஏ கிட்டையும் ஃபைல் போயிருக்கு அப்படின்னு என்னென்னமோ தினகரன் பார்த்தீங்கன்னா அடிச்சு விட ஆரம்பிச்சிருக்காங்க. தினகரன் மட்டும் கிடையாது, தமிழக மீடியாக்கள்லாம் சொல்லி வச்ச மாதிரி பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க. சிபிஐ இந்த கரூர் ஸ்டாம்பேட் விவகாரத்தில் அடுத்த மாசமோ இல்லை அதுக்கு அடுத்த மாசமோ குற்றப்பத்திரிகை வெளியிட வாய்ப்பு இருக்கு, தாக்கல் செய்ய வாய்ப்பு இருக்கு. டெஃபினட்டா எலெக்ஷனுக்கு முன்பாக குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிடுவாங்க. அந்த குற்றப்பத்திரிகையில விஜயுடைய பேர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதிகாரிகள் சொன்னாங்களாம். தமிழக மீடியாக்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு எழுதிக்கு இருக்காங்க. தமிழக மீடியாக்கள் the most corrupted medias அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கு இருக்கோம். தமிழக மீடியாக்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இவனுங்க இங்கே உட்காந்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் பிரபலங்கள் போடக்கூடிய இல்லை முன்னணியான செய்தி நிறுவனங்கள் போடக்கூடிய நேஷனல் மீடியாக்கள் போடக்கூடிய செய்திகளை இங்கே உட்காந்து ட்விட்டரில் பார்த்துட்டு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பின்னாடி பிரேக்கிங் நியூஸ் போடுவாங்க. இது மட்டும்தான் தமிழக மீடியாக்களுக்கு தெரியும். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அதனால இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழக மீடியாக்கள் போடக்கூடிய செய்திகளை நம்ம உண்மையை நம்பிட முடியாது. உண்மையிலேயே சிபிஐ என்கொயரியில் என்ன நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிறது vijay தரப்புக்கும் சிபிஐ அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும். குற்றப்பத்திரிகையை சிபிஐ தாக்கல் செய்யும் போது தான் யார் யாருடைய பேரெல்லாம் உள்ளே இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால தமிழக மீடியாக்கள் எப்போதும் போல அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். இதன் மூலமாக என்ன தெரியுமா பண்ண முடியும்? ஒருவேளை குற்றப்பத்திரிகையை சிபிஐ தாக்கல் செய்யும் போது விஜயுடைய பேர் வரலை அப்படின்னா, விஜயுடைய பேர் இல்லை அப்படின்னா, இதே மீடியாக்கள் எப்படி தெரியுமா செய்தி வெளியிடுவாங்க, டிபேட் நடத்துவாங்க? விஜயும் BJPயும் காம்ப்ரமைஸுக்கு போயிட்டாங்க, அதனால தான் குற்றப்பத்திரிகையில் வர வேண்டிய விஜயுடைய பேர் வரலை அப்படின்னு சொல்லிட்டு 2026 தேர்தலில் திமுகவுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இப்படி செய்திகள் போடுவாங்க. அதனால தமிழக மீடியாக்கள் சொல்றதை நம்ப முடியாது. அந்த சுந்தரராஜன் சொல்லுவார்ல, அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுருன்னு, அதுதான் மீடியாக்களுடைய ரிப்போர்ட்டு. ஒரு சில திமுக சப்போர்ட்டர்ஸு சிபிஐ உடைய இரண்டாம் கட்ட விசாரணை முடியும் போதே vijay கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, vijay கைது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. அதனால உறுதி இல்லாத எந்த தகவலையும் நம்ப வேண்டாம். சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுடைய முடிவில் எல்லா உண்மைகளும் வெளியே வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது. திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. 2021 தேர்தல் சமயத்தில் திமுக பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல 313வது வாக்குறுதி என்ன தெரியுமா? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்களே, அந்த ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பணி பாதுகாப்பு மற்றும் முறையான ஓய்வூதியம், இந்த கோரிக்கைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னு நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் 5 வருடமாகியும் அந்த வாக்குறுதிகளை திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றலை. அதனால தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மதிய உணவு திட்டத்தில் பணிபுரியக்கூடிய 65,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதனால பாதிக்கப்பட போவது யாரு? ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் தான். திமுக கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்ற மாட்டீங்க அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சு இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது செய்தி என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பியூஷ் கோயல் வர 21ஆம் தேதி தமிழகம் வராராம், 3 நாள் பயணமாக. 22ஆம் தேதி அதிமுக பாஜக இடையேயான தொகுதி பங்கீடு லாக் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் என்டிஏல எந்தெந்த கட்சிகள் உள்ள வர போறாங்க அப்படிங்கிறதும் ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆயிருமா 22ஆம் தேதி. 23ஆம் தேதி பிரைம் மினிஸ்டருடைய பொதுக்கூட்டம் இருக்கு மதுராந்தகத்தில். அதுல என்டிஏ தலைவர்கள் எல்லாமே ஒரே மேடையில் இருப்பதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.